यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुक्म व्यामोहतः तद इतराणि तृणाय मेने। अस्मद्गुरोः भगवतोऽस्य दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ, रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये।
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போனோட என்ன பார்த்தோம் அப்படின்னா, இந்த பாஞ்சராத்னம் வைகானசத்தில் கருத்து வேறுபாடு நிறைய பேருக்கு இருந்தது. நம்ம பார்த்தோம். பாஞ்சராத்னம் அப்படிங்கிறது தான் 5 நாட்களில் திருமால் திருமக்களுக்கும் பிரம்மனுக்கும் உபதேசிக்க, பிரம்மன் நாரதருக்கு உபதேசிக்க, நாரத முனி மற்ற முனிவர்களுக்கெல்லாம் உபதேசித்தது 5 நாளில் இதெல்லாம் இருக்கிறதுனால தான் வேத சாஸ்திரம் பஞ்சாத்திரம் அப்படின்னு பேர் பெற்றதுன்னு பார்த்தோம். அதனால் நம்ம ராமானுஜ சுவாமி இதை வந்து அறிமுகப்படுத்தினார், அனுசரிக்க சொன்னார். ஏன் அப்படின்னா இது வந்து 5 பேர் ஒரு அவ மூலியமாக தெரிஞ்சது வருஷ மகாலட்சுமியே சொல்லியிருக்கா அப்படிங்கிறதுனால. ஆனால் சொன்னால் விரோதம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் சொன்னதுல என்னாச்சு, விரோதம் தான் வளர்ந்தது. இது நடுவில் நம்ம ராமானுஜ சுவாமி மேலே எல்லாருக்கும் வெறியில் இருந்தால், அதாவது அவர் உயிரை கூட மாற்றிடணும் அப்படின்ற வெறியில் இருந்தால், இந்த திருக்கோவில் திருவரங்க கோவிலில் எல்லா பொறுப்பையும் ராமானுஜர் ஏற்றுண்டார் அப்படின்னு பார்த்தோம். பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார், பல சீர்திருத்தங்களையும் கொண்டு வந்தார் அப்படின்னு பார்த்தோம். கோவில், சொத்து, இதர உடைமை அப்படின்னு பார்க்கும்போது தான் வழக்கம் போல் எல்லா இடத்துலையும் நடக்கிற தில்லு முள்ளு அங்கேயும் நடந்திருக்கு. நம்ம ஏன் பார்க்கோம், அரசாங்கம் அப்படின்னாலே நல்லவா 2 பேர் இருந்தால் கெட்டவா நிறைய பேர் இருப்பாள். அந்த 2 நல்லவாலையும் கெடுத்து விடுவா. அப்படி தான் நமக்கு வழக்கமாக பார்க்குறோம். அது அங்கேயும் கோவில்லையும் விட்டு வைக்கலை. தில்லு முள்ளு இதில் நிறைய கோஷ்டி இருந்தது. ஒரு சில பேர் வந்து கண்டிச்சிட்டா சைலண்ட் ஆகிடுவா, இந்த மாதிரி பண்ணாத எச்சரித்தார். இன்னும் ஒன்றத்தை வந்து திருத்தி கொஞ்சம் கொஞ்சம் முயற்சி பண்ணார் திருத்துறதுக்கு. இன்னொன்று திருந்தாத திருடங்கள், அதுங்களுக்கு விரோதியாக எடுத்து எப்படியாவது இவர் ஒழிச்சு கட்டணுன்ற மாதிரி திருந்தாத கேஸு. ஏன்னா இவ இப்படி தான் பண்ணுவாளாம், ராமானுஜர் தான் போகணும்னு அது ஒரு சில கேஸு. அந்த மாதிரி ஒரு சில பேர் கேஸ் நிறைய ஆகிட்டா. ஆனால் பொதுமக்களோட பேராதரவு, அங்களங்க நாட்டாழ்வார் பார்த்தோம், அந்த மன்னர் பிள்ளை உறங்கா வில்லிதாசன், அவெல்லாம் ரொம்ப உடையவர்கள்கிட்டே இருந்தா. அப்படியே அவளையெல்லாம் வந்து அப்படி ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்தார் ராமானுஜ சுவாமிக்கு. அதனால தான் வெளிப்படையாக நம்ம ராமானுஜ சுவாமியை எதிர்க்க முடியல. ஏன்னா சுற்றி விளக்கா வில்லிதாசர் தான் கேட்கணுமா, ஒரு அடி கொடுத்தாருன்னா அவர் தான் என்னவா இருந்தார், அவர் பாக்ஸிங் குத்து மாஸ்டராக தானே இருந்தார். அதனால் அதுக்கு பயந்துன்னு இருந்தா. அதை தவிர நாடு சிற்றரசர் வேறு இருந்ததோட்டு எல்லாரும் கம்முன்னு இருந்துட்டேன். கோவிலில் வந்து ஒருத்தர் மட்டும் கோவில் சுரண்டலே சுகம் அப்படின்ட்டு சுகமாக ஒரு மனுஷன் இருந்தாராம். யாருன்னா அவர் தான் பிரதான அர்ச்சகர் இருப்பார் பாருங்க. ஒரு அதுக்கு தான் பாருங்கள், நல்லவா மட்டும்தான் ஆட்சி பெரிய பொறுப்பில் இருக்கணும். அந்த பெரிய பொறுப்பில் இருக்கிறவா கொஞ்சம் சுரண்டல்னா போச்சு. அவரை வந்து ஸ்தனத்தார் அப்படின்ட்டு அவரோட பேர் 1000 படி 6000 படி குரு பரம்பரை சொல்கிறது. ஸ்தானிகர் அப்படின்னு கூப்பிடுவாளாம். அத்தனை அர்ச்சகருக்கும் அவர் தான் பிரதான அர்ச்சகர். அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் கேட்கணும். சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் வந்து எழுதிய ராமானுஜர் வாழ்க்கை வரலாறு இந்த நூலில் தான் அர்ச்சகர்களிடையே பரமனிடம் பக்தி கொண்டவர்கள் சிலர் இருந்தாலும் எல்லா அர்ச்சகர்களுமே தெய்வத்தை பக்தியுடன் வழிபடுகிறார்கள் அப்படின்ட்டு சொல்ல முடியாதாம். பல வேளைகளில் இந்த பணியும் நோக்கம் பணம் பண்ணுவதாகவே இருந்தது. பார்த்தீங்களா, இப்போ நம்ம கோவிலில் போகிறோமா, பைசா கொடுத்தா தான் பூ பிரசாதம், இல்லைன்னா தரிசனம் பண்ணிட்டு மட்டும் போகலாம். நல்லா அப்படியே தட்டில் நல்லா போட்டுனா அவளுக்கு ஒரு தனி உபச்சாரம். ஆமாம், பெருமாளோட மாலையை தூக்கி அவள் கழுத்தில் போட்டு விட்ருவா. பார்க்குறோம் நல்லா, இதெல்லாம் பார்க்குறேன் தானே. ஸோ பணம் தான் பிரதானமாக இருக்குது. ஆனால் ராமானுஜர் காலத்தில் வந்து திருவரங்கனை வழிபட்டு வந்த பிரதான அர்ச்சகர் வந்து ரொம்ப பக்திமானா இல்லை. ஏன்னா பக்தியாக இருந்தால் பணத்துக்கு மேலே ரொம்ப விரும்ப மாட்டா. பணம் அவசியம்தான், பணம் அவசியம் இல்லைன்னு எப்படி சொல்கிறது? ஆனால் அந்த பணம் வந்து நியாயமான முறையில் கொஞ்சமான யார்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாது, கடன் ஒருத்தர்கிட்ட போய் நிற்கக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலைமையில் பெருமாளுக்கு பூ, புஷ்பம், ஊதுவத்தி, அந்த மாதிரி ஒரு பூஜை புனஸ்காரத்துக்கு ஒரு பிரசாதத்துக்கு சாமான்னா தண்டியாக யாரையும் கேட்காத மாதிரி பெருமாள் வைக்கணும். அதுக்கு பணம் அவசியம் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் சுரண்டல், பெருமாள்கிட்டயே வந்து சுரண்டுற அளவுக்கு அந்த பணம் வந்து பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது இல்லையா? அவள் அப்படி கொடுத்துட்டார். அந்த பணக்காரராக இருந்தார். ஏன் அப்படின்னா, ஏன் பணக்காரர் இருக்க மாட்டார்னா எல்லா பணமும் இவர் தான் நினச்சுட்டார். ஸோ பணம் பண்ணுறதுக்கு இடையூறாக இருக்கிற யாரும் எப்படியாவது தீர்த்து கட்டிட்டு வருவார். அந்த மாதிரி தாதாகிரியாக வேறு இருந்திருக்கார். இந்த பிரதான அர்ச்சகர் வந்து ராமானுஜரை வந்து அதுலேருந்து அவருக்கு தூக்கம் இல்லாத போச்சு. ஏன்னா எல்லாத்தையும் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. உயர்ந்தவர் தாழ்ந்த வேறுபாடு இல்லை. ராமானுஜ சுவாமி பிடிச்சவர்களையும் கோவிலுக்கு வருவா அத்தனை பேருமே பக்தர்கள் தான். அத்தனை பேருக்கும் சமமாக ட்ரீட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, எல்லாரையும் சமமாக ஆதரிக்கணும் அப்படின்லாம் பார்க்கவே ராமானுஜருக்கு தான் வர வாரம் ராமானுஜருக்காகவே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டா. அவரோட பேரை சொல்லிட்டு வர ஆரம்பிச்சிட்டா. அவரையே பார்க்கறதுக்கு வந்தவ அவளை போட்டு இதெல்லாம் கேட்க கேட்க அதை அர்ச்சகருக்கு பிடிக்கவே இல்லை இல்லையா? இதில் என்னன்னா அவரோட செல்வாக்கு குறைஞ்சி போச்சு. அவரை பார்த்தா இவரை யாரும் கண்டுக்கிறது இல்லை. என்றைக்குமே அப்படி தானே, பணமும் அதிகாரமும் குறையிறத கண்டா அந்த அவருக்கு எப்படி மனசு எப்படி இருக்கும்? ஏன்னா நல்லவாரை கண்டா யாருக்கு பிடிக்கும் சொல்லுங்க? சுத்தமாக பிடிக்கல. இவருக்கு ஒரு சில பேர் அவமானமே படுத்த ஆரம்பிச்சிட்டா. என்னென்னா இவர் இருக்கும்போது இவரை கண்டுக்கல, நேராக இவரை புறக்கணிச்சிட்டு ராமானுஜர்கிட்ட தான், அவர்கிட்ட தான் எல்லாமே. இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏன்னா எல்லாருமே இந்த பிள்ளை வருங்காலத்து அந்த அங்களன் அந்த ராஜாலேருந்து எல்லாருமே ராமானுஜ சுவாமி கிட்ட தான் கதியாக கிடந்தா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த பயங்கரமான எதிரி எப்படி தான் தொலைக்கிறது, என்ன உபாயம் அப்படின்ட்டு பார்த்துட்டே இருந்தா. சரி என்ன பண்ணுவா, கூட்டு சதி இந்த மாதிரி ஒரு 4 கேஸ் இருக்குல்ல. கோவிலை சுரண்டுவதும் விருப்பப்படி சுகமாக இருப்பதும் கோவில் காரியங்களை காலம் பாராமல் நடத்துவதும் ராமானுஜரின் கெடிபடியால் கோவில் அதிகாரிகள் சிலருக்கு அது இயலாமல் போகவே என்ன செய்வதுன்னே தெரியல, முடியல. சின்சியராக வேலை பண்ணிருக்கு, அது யாருக்கு முடியறது? பைசா வேணும் ஆனால் வேலை பண்ணக்கூடாது, நிறைய பணம் வேணும் ஆனால் பெருமாளுக்கு ஒன்றும் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி உயர்ந்திய கெடுக்கள்லாம் அவளுக்கெல்லாம் இருக்குது பாருங்க. அவளை என்னத்தை பண்ண முடியும், பெருமாள் கிட்டே இருந்துட்டே இவாளுக்கு இப்படி. அதெல்லாம் ராமானுஜர் மீது நற்சீற்றம் அதிகமாக இருக்குது. எல்லாரும் நினச்சிட்டா இந்த உடையவர் இருக்கிறவர்களையும் நம்ம விருப்பப்படி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு புரிஞ்சுட்டா. இதெல்லாம் பிரதான அர்ச்சகர்கள்கிட்ட வந்து இதை பற்றி பேசினான். அவரே சொல்லிட்டார், இந்த உடையவர் ஒழிச்சுக்கிறது தான் ஒரே வழி அப்படின்னு. சிலர் வந்து சந்தேகப்பட்டார்கள். என்ன அப்படின்னா, அத்துழாய் அரங்கனின் திருத்தேரை மெரித்த போது நீங்கள் தானே சுவாமி ராமானுஜர் பலத்தை தெரிந்து கொண்டோம், பெரிய நம்பி மீது தவறில்லை, அவளை தோளில் மீது தேர்தட்டில் அமர நீங்கள் தானே தோல்லையே அவரை தூக்கின்னு வந்து பெருமாள்கிட்ட கொண்டு வந்து விட்டீங்க, அவர் தான் விட்டாராம். ஏன்னா இந்த பிரதான அர்ச்சகர் தான் நம்ம பார்த்தோம் தெரியுமா, அந்த மாரணரை நம்பிக்கை சம்ஸ்காரம் பண்ணார்னு சொன்னவே அவர் வந்து ஊரை விட்டு தள்ளி வைக்கவே பெருமாளை சொன்னார் இல்லையா, பிரதான அர்ச்சகர் மேலே ஏறி கொண்டு வந்து என் தேரில் கொண்டு வந்து விடணும்னு சொல்லிட்டு தேர் தட்டில் அந்த மாதிரி இவர் தான் பண்ணார். உடனே அப்படிலாம் பண்ணீங்களேன்னு ஒரு சில அர்ச்சகர்கள் கேட்குறா. ஆமாம் அப்போ பண்ணேன், ஏன்னா இந்த பொதுமக்கள் அத்தனை பேர் அந்த அத்துழாய் பக்கத்தில் இருந்தா அதனால் அந்த மாதிரி பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு ஒரு சிறிய சிரிப்பு, ஒரு ஆணவ சிரிப்பு. மனஸ்தை வந்தால் பண்ண என்ன பண்ணுறது, அப்போ நிலமை அப்படி அப்படின்னு. ராமானுஜர் வந்து துறவரம் ஏற்றினதுக்கப்புறம் ஆகாரத்தை ரொம்ப குறைச்சின்ட்டார். சன்னியாச வாழ்க்கைக்கு ஏற்றார் போல் தினமும் வந்து ஒரு 7 வீட்டில் தான் பிச்சை எடுப்பார். 7 வீடு தான். அதுக்கு பேர் மா தூகரம் அப்படின்ட்டு. பெண்கள் கையால் பிக்ஷாசனம், பெண்கள் தான் கொடுக்கணும். இந்த வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் கொடுக்கப்பட அன்னத்தில் எல்லாரும் அப்போ இப்படி போனேன். ஒருத்தர் வந்து இந்த இந்த சாப்பிட்ற வீட்டில் நஞ்சு கலந்துட்டா அப்படின்னு திடீர்னு ஒரு அவளுக்கு ஒரு நினைவு வந்தது சூழ்ச்சிக்காரர்களுக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், 7 வீட்டில் பண்ணுறார்ல, ஒரு வீட்டில் அந்த அர்ச்சகரோட வீடு ஒன்று இருக்கே, ஆமாம் அங்கும் போவார்ல அந்த 7 வீட்டில், ஆமாம் அவருக்கு பண்ணும்போது அதில் நஞ்சு கலந்துட்டா, ஆமாம் இது தெரியாத போச்சே, சூப்பர் ஐடியா, சரி சரி. அதனால் எல்லாம் சம்மதிச்சு என்ன பண்ணா, ஸோ அதனால் வந்து அர்ச்சகர் வந்து நேராக தன்னோட வீட்டுக்கே வந்துட்டார். அந்த உத்தமி அதுக்கு ஒத்துக்கலை. இந்த பாரு, உங்ககிட்ட தான் பிச்சை வாங்க போகிறவார் போகிறல, இந்த நஞ்சை கலந்துரு, நஞ்சும் கொடுத்துட்டார் கையில். இல்லை இல்லை, இந்த மகா பாவமான செயலை நான் என்றைக்கும் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு உறுதியாக சொல்லிட்டா. இந்த பார், இந்த நஞ்சு கலந்த அன்னத்தை நீ உடையவரோட பாத்திரத்தில் போடலன்னு வச்சிக்கோ, நானே அந்த விஷ உணவை சாப்பிட்டு செத்து போயிடுவேன், உன் மாங்கல்யம் அறந்துடும் அப்படின்னு பயந்துட்டார். நீ அவர் கொடுக்கலாம், நான் சாப்பிட்டு செத்துடுறேன், ஏன்னா அவர் இருக்கிற நீ நித்த நித்தம் சாக்கிறது ஒரு வழியாக நான் செத்து போயிடுறேன் அப்படின்னு மிரட்டுறாரு. இப்போ என்ன பண்ணுவா, வேறு வழியே தெரியல. ராமானுஜர் வழக்கம் போல் பிக்ஷைக்கு அவர் ஆத்துக்கார் வந்தார். சூழ்ச்சிக்காரர்கள் தீர்மானப்படி அர்ச்சகர் மனைவி நஞ்சை கலந்து அன்னத்தை எடுத்துட்டு வந்துட்டா. போட்டுருவாரா ராமானுஜர், சாப்பிட்ருவாரா என்னென்னு தெரியலல்ல. அடுத்த வாட்டி பார்க்கலாம். அது எப்படி பெருமாள் எப்படி பார்த்துட்டு இருப்பார் இல்லையா? ஏன்னா அவர் இருக்கிறது சாக்ஷாத் ரங்கன் கிட்ட இல்லையா? உலகத்துக்கே அப்பா அம்மாவாக இருக்கிறவர் ராமானுஜரை கைவிட போகிறாரு. பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல் என்ன சொல்ல போகிறேன், அதே அரைச்சமாவே தான். எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா ராமானுஜரை பற்றி, எவ்வளவு ஒரு போராட்டங்கள் நிறைஞ்ச வழியாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு நல்ல வாழ்க்கை இப்படி ஒரு சோதனையா அப்படின்னு ஒரு ஒரு காலகட்டத்திலையும் நீங்கள் பாருங்கள். அவர் படிக்கிற காலத்தில் அவர் 18 முறை அலைஞ்சதுலேருந்து இந்த சம்ஸ்காரம் ஊர் மக்கள் ஏழு வேலை பொறாமப்படுற வரையிலையும் ஒரு ஒரு ஆகமத்தை மாற்றினது வரலையும் எவ்வளோ நல்லது பண்ணாலும் மக்கள் அவர் மேலே எவ்வளோ கடுப்பாகவே இருந்தால் பார்த்தீங்களா. கொலை பண்ணுற அளவு கூட வந்துட்டார் பார்த்தீங்களா. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரிய வைக்கணும், நிறைய பேருக்கு அனுப்புங்க, நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரிஞ்சுக்கணும்னா ஆச்சாரியர்கள் எவ்வளவு சகிப்புத்தன்மையோட இந்த உலக வாழ்க்கையை நடத்திட்டு போயிருக்கா. அதனால தான் 1000 வருஷம் கழிச்சு கூட நம்ம அவரை பற்றி பேசுகிறோம். இதெல்லாம் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சொல்லுங்கள். ஒரு சாதாரண உப்பு பேராத சினிமாவெல்லாம் நம்ம நல்லா பார்க்குறோம், அதனால நம்ம என்ன கற்றுக்க போகிறோம்? ஆனால் இது அப்படி இல்லை இல்லையா? ராமானுஜ சுவாமி ஆச்சாரியன் உடையவர், அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் நமக்கு ஏன் வாழ்க்கை சொல்லுங்கள். பெருமாளோட மனசை தொடறதுக்கு இவரை பற்றி படித்தாலே போதும் இல்லையா? பெருமாள் நம்மளை ஏற்றுக்கொள்ள மாட்டாரா சொல்லுங்கள்? இந்த மாதிரி ஆச்சாரியர்கள் பற்றி நம்ம சொல்ல சொல்ல படிக்க படிக்க பெருமாளோட திருவுள்ளத்தில் நமக்கும் நித்தியமான இடம் கிடைக்கும்ன்றதுல சுத்தமாக சந்தேகம் கிடையாது இல்லையா? அதனால் தயவுசெய்து நீங்கள் மட்டும் பார்க்காதீங்க, நிறைய பேருக்கு அனுப்புங்க. இந்த சேனல் நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி கொடுக்க வேண்டியது தயவுசெய்து உங்கள் கடமை தான் இல்லையா? யாரோ சொல்கிறா இதெல்லாம் நம்ம செய்யணும்னு நினைக்காதீங்க. பெருமாளுக்கு செய்கிற ஒரு கைங்கரியம் நிஜமாக சொல்கிறேன். நம்ம ராமானுஜாச்சாரியன் ஆச்சாரியனை பற்றி சொல்கிறதுனால அவருக்கும் நீங்கள் உங்களை அறியாதே செய்கிற கைங்கரியமாக தான் நான் நினைக்கிறேன். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அடுத்த வாரம் பார்க்கலாம்.